ஐந்து நாட்களில் சமயபுரம் மாரியம்மன் மற்றும் உப கோவில்களில் உண்டியல்களில் ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது லட்சம் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எண்பத்தி ஒரு ரூபாய் ரொக்கம், ஒரு கிலோ நூறு கிராம் தங்கம், மூன்று கிலோ நூறு கிராம் வெள்ளி பக்தர்கள் காணிக்கை. சக்தி தலங்களில் முதன்மையானதும் பிரசித்தி பெற்ற தலமான சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு தமிழகம் மட்டுமல்லாது வெளி மாநிலங்களில் இருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் தினமும் பல ஆயிரக்கணக்கானோர் தரிசனம் செய்துவிட்டு தங்களது நேர்த்திக்கடனை காணிக்கை உண்டியல்களில் செலுத்திவிட்டு செல்வார்கள். அப்படி கடந்த ஐந்து நாட்களில் பக்தர்களால் செலுத்தப்பட்ட காணிக்கை உண்டியல்களை கோவில் இணை ஆணையர் பிரகாஷ் தலைமையில் கோவில் ஊழியர்கள், வங்கி ஊழியர்கள், சமூக ஆர்வலர்கள் கோவில் மண்டபத்தில் எண்ணப்பட்டது. இதில் சமயபுரம் மாரியம்மன் கோவில் உண்டியல்களில் காணிக்கையாக ரூபாய் ஐம்பத்தி ஐந்து லட்சத்தி தொண்ணூத்தி ஐந்தாயிரத்து அறுநூற்றி தொண்ணூத்தி இரண்டு ரூபாய் ரொக்கமும், ஒரு கிலோ நூறு கிராம் தங்கமும், மூன்று கிலோ நூறு கிராம் வெள்ளியும், மேலும் நூற்றி ஐம்பத்தி ஓரு அயல்நாட்டு பணம் மற்றும் எட்நூத்தி எண்பத்தி ஐந்து அயல்நாட்டு நாணயங்களும் உப கோவிலாக விளங்கும் இனாம் சமயபுரம் ஆதி மாரியம்மன் கோவில் உண்டியலில் ரூபாய் மூன்று லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி இரண்டு ரொக்கமும், உஜ்ஜயினி ஓம்காளி அம்மன் கோவில் உண்டியலில் ரூபாய் இருபத்தி ஆறாயிரத்தி பத்தொன்பது ரொக்கமும், போஜீஸ்வரர் கோவில் உண்டியல்கள் மூலம் ரூபாய் ஐந்தாயிரத்தி எட்டு ரூபாய் ரொக்கமும் காணிக்கையாக பெறப்பட்டது என கோவில் இணை ஆணையர் பிரகாஷ் தகவல் தெரிவித்தார்.